எதிர்கட்சி ஒருத்தர் இருக்கார் இங்க தமிழ்நாட்டில் அவர் நினைத்து பேட்டி கொடுக்குறாரு என்னன்னா நாணயம் வெளியிடுறாங்க இந்தியில இருக்கு தமிழ்ல இல்ல தமிழ் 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 தமிழ்னு முழங்குறாங்களா இந்தியில இருக்கு அப்படின்னு சொல்றாரு முதல்ல ஒன்று அரசியல் தெரிஞ்சிருக்கணும் இல்லை நாட்டினுடைய நடப்பு புரிஞ்சிருக்கணும் இல்லை மண்டல மூளையாவது இருக்கணும் அந்த நிகழ்ச்சி வந்து எப்படி நடக்குதுன்னா மத்திய அரசு அனுமதி கொடுத்து மத்திய அரசின் மூலமாக நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி அந்த நிகழ்ச்சி ஏற்கனவே பல பேருக்கு நாணயங்கள் வெளியிடப்பட்டிருக்கிறது மறைந்த எம்ஜிஆர் அவர்களுக்கு நாணயம் வெளியிடப்பட்டிருக்கிறது அதேபோல நம்முடைய பேரறிஞர் பிறந்தக அறிஞர் அண்ணா அவர்களுக்கு நாணயம் வழங்கப்பட்டிருக்கிறது அந்த நாணயத்தை நாணயத்தெல்லாம் ஒருவேளை அவர் பார்த்துருக்க மாட்டார்னு நினைக்கிறேன் அதை எடுத்து பாருங்கள் எல்லா தலைவர்களுக்குமே நாணயம் வெளியிடுகிற போது ஒன்றிய அரசு இந்தியில் தான் எழுதி அப்புறம் ஆங்கிலத்தில் எழுத்துக்கள் அமைஞ்சிருக்கும் ஆனால் அவர்களுக்கு நாணயத்தை வெளியிடுகிற போது தலைவர் கலைஞர் என்ன செஞ்சாருன்னா யாரும் செய்யாத ஒரு அதிசயத்தை செஞ்சார் அண்ணாவோட தமிழ் கையெழுத்து அதில் இடம்பெற வேண்டும் என்று சொல்லி அண்ணாவோட தமிழ் கையெழுத்து அந்த நாணயத்தில் வெளியிட்டு அதற்கு பிறகு தான் அது வெளியிடப்பட்டது அது மாதிரி தான் தலைவருடைய கலைஞருடைய நாணயத்தை வெளியிடுகிற போது கலைஞருக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்து தமிழ் வெல்லும் அந்த தமிழ் வெல்லும் தமிழ் தான் எழுதப்பட்டிருக்கு இதை கூட அவர் பார்க்காம இதை கூட புரிஞ்சிக்காம தெரிஞ்சிக்காம இப்படி ஒரு எதிர்கட்சி தலைவர் நமக்கு வந்து வாசி அப்படின்னு தான் நம்ம வருத்தமா இருக்கு கேட்கிறாரு ஏன் ராகுல் காந்தி அழைக்கல ஐயா எதிர்கட்சி தலைவர் அவர்களே மாண்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களே இந்த நிகழ்ச்சி திமுக நடத்தலை அந்த நிகழ்ச்சியை நடத்தினது ஒன்றிய அரசு அது ஒன்றிய அரசினுடைய நிகழ்ச்சி அதை முதல்ல புரிஞ்சுக்கணும் ஆக அந்த அடிப்படையில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது இந்த சராசரி அறிவை கூட தெரிஞ்சிக்காமல் ஒரு எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் என்பது தான் நமக்கெல்லாம் வேதனையாக இருக்கிறது கலைஞருக்கு நாணயம் வெளியிடுகிறது ஒன்றிய அரசு அதனால தான் ஒன்றிய அமைச்சர் அழைச்சி அந்த நிகழ்ச்சியை நாங்கள் சிறப்பாக நடத்தி முடிச்சிருக்கோம் இதில் எங்க பயனிச்சாமிக்கு வலிக்குது அதான் நான் கேட்குறேன் எம்ஜிஆருக்கு நாணயம் வெளியிட்டாங்க யார் வெளியிட்டாங்க தெரியுமா இருந்து யாரும் வரல அவரே வெளியிட்டார் எடப்பாடி பழனிசாமியும் வெளியிட்டார் ஏன்னா ஒன்றிய அரசு அவரை மதிக்கல அவரை வந்து ஒரு முதலமைச்சராகவே நினைக்கல ஏன் மனுஷனாகவே நினைக்கல மறை மறுத்துட்டாங்க இதுதான் அவருக்கு இருந்த மரியாதை இன்றைக்கி நாம் அழைத்த உடனே அடுத்த வினாடி ஒரு சொல் கூட தட்டாமல் ஒரு பதினைஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் வந்து நீங்கள் நடத்திட்டு போகணுன்னா பதினைஞ்சி நிமிஷம் என்ன எவ்வளவு மணி நேரமாவும் இருந்து நான் காத்திருந்து நிகழ்ச்சி நடத்திட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்தார் அதுதான் திமுகவுக்கு இருக்கக்கூடிய பெருமை கலைஞருக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இன்னொன்று சொல்லணும் அம்மா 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 அம்மான பிறந்துட்டுருக்காங்கல்ல அதிமுகவினர் இப்போ பேக்கெட்லாம் படத்தை வச்சுக்கிட்டு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல அந்த அம்மையார் இறந்து எத்தனை வருஷம் ஆச்சு நான் கேட்குறேன் இது வரைக்கும் அவர்களால் அந்த அம்மையார் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் உருவாக்கப்பட்டவர்கள் ஒரு இரங்கற் கூட்டமாவது நடத்திருக்காங்களா நம்மளுக்கு ஒரு இறங்கர் கூட்டம் ஒரு இரங்கர் கூட்டத்தை கூட நடத்துவதற்கு யோக்கியதையற்றவர்கள் கலைஞருடைய விழாவை பார்த்து மோசனம் செய்வதற்கு உங்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று தான் நான் கேட்கிறேன் ராஜ்நாத் சிங் அவர்களை நாம் அழைச்சதுனால ஏதோ பாஜகவோட நம்ம உறவு வச்சுக்கிட்டோம் உறவு வச்சுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு செய்தியை கிளை போட்டிருக்கிறாங்க இது மீடியாக்கு ஒரு திணி ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு கோணத்தில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க திட்டினாலும் திமுக தான் வாழ்த்தினாலும் திமுக தான் நாங்களாம் ரகசிய உறவெல்லாம் வச்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை அம்மையார் இந்திரா காந்தி அவர்களை சொன்னாங்க கலைஞரை பொறுத்த வரைக்கும் திமுக பொறுத்த வரைக்கும் எதிர்த்தாலும் கொள்கையோடு எதிர்ப்பார் ஆதரித்தாலும் கொள்கையோடு ஆதரிப்பார் என்று சொல்லியிருக்கிறார் அதுக்கு ஒன்றே போதும் அந்த அளவுக்கு மாவட்ட செயலர் கூட்டத்தில் கூட நாங்கள் தீர்மானம் கூட போட்டிருக்கிறோம் முதல்ல பழனிசாமி அவர்கள் படிக்கணும் பழனிச்சாமி மாதிரி ஊர்ந்து போய் பதுங்கி போய் பதை வாங்கிற புத்தி திமுகவுக்கு கிடையாது எல்லோருக்கும் உரிய மரியாதையை நாங்கள் கொடுப்போம் அதுக்காக நிச்சயமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன் அண்ணாமை தானையிட்ட சொல்கிறேன் நமக்கென்று இருக்கக்கூடிய உரிமையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோம்